திமுகவுக்கு ஆப்பு, அண்ணாமலைக்கு அமித்ஷா தருகின்ற அசத்தல் பதவி. இந்த செய்தியை நீங்க மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலே கேட்டிருக்கலாம். அப்படி கேட்டவங்களுக்கு கூட அதுக்குள் இருக்கக்கூடிய நுண் அரசியல் பற்றி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அதனால அண்ணாமலைக்கு அப்படி என்ன அசத்தல் பதவியை நம்முடைய அமித்ஷா கொடுக்க போறாரு, அதுக்குள்ள இருக்கக்கூடிய நுண் அரசியல் என்ன, அதை தான் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோங்க.
டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு சந்திப்பு. ஆந்திராவிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக அண்ணாமலையை தேர்வு செய்வது பற்றிய ஆலோசனை என தகவல்.
என்ன உள்ளார்ந்த அரசியல்? அதிமுக கிட்ட இருந்து கூட்டணி ஆட்சி மூலமாக அண்ணாமலைக்கு துணை முதலமைச்சர் பதவி வாங்கிடுவாங்களோ என்பதற்காக அதிமுக காரன் அலறான். அப்படிலாம் அண்ணாமலைக்கு துணை முதலமைச்சர் பதவிலாம் கேட்க மாட்டோமாப்பா, நீ கவலைப்படாத, அவரை மேலவை எம்பி ஆக்கிடுறோம், இணை அமைச்சர் ஆக்கிடுறோம், நீங்களாம் ஜம்முன்னு தேர்தல் வேலை பாருங்க அப்படின்னு எடப்பாடிக்கு முட்டு கொடுப்பதற்காக அண்ணாமலை மேலவை எம்பி ஆக்குறாங்க. அது எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இது உண்மை இல்லைங்க, வேற ஒரு விஷயம் அடங்கியிருக்குது. அதை தான் இந்த வீடியோ விரிவாக பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பாஜகவுக்கு உழைத்த ரெண்டு பேர் மேலவை எம்பிக்களாக்கப்பட்டு அமைச்சர்களாகவும் இருக்கின்றாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கர்நாடகாவிலிருந்து எம்பி ஆயிருக்காங்க. அவங்க மத்திய கேபினட் அந்தஸ்து கொண்ட நிதி அமைச்சராக இருக்கின்றார்கள். இன்னொன்று எல் முருகன்ஜி அவர்கள் இணை அமைச்சராக இருக்கிறாரு. அவர் மத்திய பிரதேசத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் தெரிகிறது. ஸோ இப்படி தமிழகத்தில் இருந்து பாஜகவுக்கு உழைத்தவர்கள் மேலவை எம்பி ஆகியிருப்பது வாடிக்கை தான். ஆனால் அண்ணாமலையும் இப்போ மேலவை எம்பி ஆக போறாரு. ஆனால் அதில் ஒரு வித்தியாசம். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களை தேர்ந்தெடுத்ததா இருந்தாலும் சரி, எல் முருகன்ஜி அவர்களை தேர்ந்தெடுத்ததா இருந்தாலும் சரி, அது பாஜக கட்சி எம்எல்ஏக்கள் மூலமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் அண்ணாமலையை தேர்ந்தெடுக்க போவது ஆந்திர பிரதேசம் தெலுங்கு தேசம் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் தான் அண்ணாமலையை தேர்ந்தெடுக்க போறாங்க மேலவை எம்பியாக. பிற கட்சி எம்எல்ஏக்களை வச்சு அண்ணாமலைக்கு மேலவை எம்பி பதவி ஏன் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. ஒன்று, அண்ணாமலை மேலவை எம்பி ஆக வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இருக்கிறது. அன்னைக்கே சொன்னார் அமித்ஷா, அதை இன்னைக்கு நிறைவேற்றுகின்றார் என்று கூட எடுத்துக்கலாம். அன்னைக்கு என்ன சொன்னாரு? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நல்ல அரசியல் செஞ்சிருக்கின்றார், பாஜகவுடைய திட்டங்களை வெகு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார், பாஜகவை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் தமிழகத்தில். அண்ணாமலையினுடைய தலைவராக இருந்த காலம் ஒரு பொற்காலம் என்றே சொல்லணும் தமிழகத்தில் அப்படின்னு அமித்ஷா சொன்னார். அதனால அண்ணாமலையினுடைய ஆளுமையை தேசிய அரசியலிலும் நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னார். இதன் மூலமாக அண்ணாமலை தமிழகத்துக்கு மட்டும் சொந்தம் கிடையாதுப்பா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சொந்தம். அதனால தமிழகத்தோடு சுருக்க விரும்பல, அவருக்கு ஏகப்பட்ட பதவிகள் காத்திருக்கிறது, அதற்கு அவரை தயார்படுத்தணும். அதனால தேசிய அரசியலில் பணிபுரிவதற்காக வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்னாரு. இப்போ எம்பி ஆக்கியிருக்காங்க.
சரிப்பா, அவர் எம்பி ஆக்கனா அது எப்படி திமுகவுக்கு ஆப்பாக மாறும்? இன்னொரு உள்ளார்ந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எதிராக யாரு ஆவேசமாக களமாடினாலும் ஏதாவது ஒரு வழக்கை போட்டு தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதற்கு பிறகு அவங்கள வெளியே கொண்டு வர வேண்டும் என்பது ரொம்ப கடினம். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தமிழகத்தில் யார் அரெஸ்ட் ஆனாலும் சரி, விரைவாக பாஜக டீம் வழக்கறிஞர் அணி களத்தில் இறங்கி அவங்கள ஜாமீன்ல கொண்டு வந்துவிடும். ஆனால் அண்ணாமலை போன பிறகு திமுக கைது பண்றவங்கள விரைவாக வெளியே கொண்டு வர முடியல அப்படின்ற ஒரு செய்தியும் நம்ம காதுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. பாஜக ஆதரவாளர்களாக திமுகவை கடுமையா எதிர்க்கக்கூடியவராக கட்டெரும்பு அப்படின்ற எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் போடுகின்ற பதிவுகளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிரடியாக இருக்கும். அவரை திமுக அரசாங்கமானது இரண்டாவது முறையாக கைது செய்திருப்பதாகவும், அண்ணாமலை இருக்கின்ற போது இதே கட்டெரும்பு என்ற நபரை கைது செய்தார்கள். ஆனால் அண்ணாமலை விரைவாக வெளியே கொண்டு வந்தார். ஆனால் இப்போது கைது செய்திருக்காங்க, ஆனால் அவரால் வெளியே வர முடியல, இன்னும் ஜாமீனில் கொண்டு வர முடியல. அண்ணாமலை இருந்தால் வேற விஷயம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலையுடைய ஆட்டத்துக்கு திமுக கொஞ்சம் பயந்தே இருந்துருது. ஆனால் இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறாரு, அவர் தலைவராக இல்லை. அதனால் தேர்தல் களத்திலும் சரி, அரசியல் களத்திலும் சரி, அண்ணாமலை அவர்கள் கடந்த காலங்களில் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ண மாதிரி இப்போ விமர்சனம் பண்ணார்னு வச்சுங்களேன், திமுக தைரியமாக கைது செய்யும். அவரை வெளியே கொண்டு வருவது ரொம்பவே சிக்கல். திமுக கிட்ட இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அணியானது எந்த விதமான சித்து வேலையும் காட்டும். உங்க எல்லாருக்குமே தெரியும், அமலாக்கத்துறையுடைய கைகளே கட்டப்பட்டிருக்குது. மற்ற மாநிலங்களில் அமலாக்கத்துறையானது எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுது என்று தெரியும். ஆனால் தமிழகத்தில் அதனுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு முடங்கி போய் கிடக்கிறது என்ற விஷயம் வரைக்கும் தெரியும். ஒன்றுமில்ல, அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணி உள்ள வச்சுது. ஆனால் செந்தில் பாலாஜி மனைவி அப்புறம் அவங்களுடைய தம்பி அவர்களை கைது பண்ணவும் முடியல, அவங்கள அழைத்து விசாரணை நடத்தவும் முடியல. கடைசி வரைக்கும் தலைமறைவா இருந்து வந்து நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கின்னு போயிட்டாரு செந்தில் பாலாஜி தம்பி. அந்த அளவுக்கு திமுக தப்பு செய்கிறாங்களோ இல்லை நல்லது செய்கிறாங்களோ காப்பாற்றணும்னு திமுக நினைச்சிடுச்சுன்னா அவங்கள எப்பேற்பட்டாவது காப்பாற்றிடும். கைவிடணும்னு திமுக நினைச்சிச்சுன்னா அவங்கள கைவிட்டுரும். அதனால திமுக கிட்ட இருந்து, திமுக வழக்கறிஞர்கிட்ட இருந்து நிச்சயமாக யாராலையும் தப்பிக்க முடியாது. ஆனானப்பட்ட ஜெயலலிதா அவர்களே சிறை சென்றார்கள் என்றால் மற்றவங்கெல்லாம் ஏமாத்திரம். அதனால அண்ணாமலையை தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் தைரியமாக களமாட வேண்டும் என்றால் அவருக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு வேண்டும். அதனால அண்ணாமலை அவர்களை எம்பி ஆக்கினாதான் சரியா இருக்கும். அதோட போச்சுன்னா மத்திய இணையமைச்சராகவும் ஆக வேண்டும். ஏப்பா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கிறாரு, அவருடைய அனுபவம் என்ன, அதனால அவர் ஒரு கேபினட் அந்தஸ்து கொண்ட மினிஸ்டர் பதவியாவது கொடுக்க மாட்டாங்களா?
நிர்மலா சீதாராமனுக்கு தந்தவங்க ஏன் அண்ணாமலைக்கு கொடுக்க கூடாதா? அவர் என்ன தமிழகத்தில் கட்சியை வளர்க்கலையா? அமித்ஷாவே சொல்றாரு பட்டி தொட்டியெல்லாம் பாஜக வளர்த்துருக்காருன்னு சொல்லிவிட்டு ஏன் அண்ணாமலை கேபினட் அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. கேபினட் அமைச்சர் என்பது அவருக்கு கீழே இன்னும் ரெண்டு பேரும் துணை அமைச்சர்களாக இருப்பாங்க. இப்படி ரெண்டு அமைச்சர்களையும் பார்க்கணும். கேபினட் அமைச்சர் என்கின்ற போது இந்தியா முழுவதும் எந்த துறையை அண்ணாமலை கொடுக்குறாங்களோ அந்த துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்கணும். அந்த துறையை நிர்வாக ரீதியாக சிறப்பாக கொண்டு போகணும். அதனால் ஒரு மத்திய அமைச்சர் ஆக்கிவிட்டு அவரை ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்திலே முடக்குவதற்கு பாஜக விரும்பலை. அண்ணாமலைக்கு சட்ட ரீதியாக ஒரு பாதுகாப்பு இருக்கணும். திமுகவை பொழந்தெடுக்கணும். அது பிரச்சாரத்தில் இருந்தாலும் சரி, சாதாரண அரசியல் களத்தில் இருந்தாலும் சரி, அவருக்கான பாதுகாப்பு இருக்கணும். அப்படின்றதுக்காக தான் அவர் மேலவை எம்பி ஆக்கி தமிழக அரசியல் களத்திலே இருக்கணும், ஆனால் அவர் ஒரு அமைச்சராக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அண்ணாமலைக்கு அசத்தல் பதவியாக தரப்போகிறாங்க. எல் முருகன்ஜிக்கு தந்த இணை அமைச்சர் பதவியா இல்லை அண்ணாமலைக்கு தனி பொறுப்புடன் கூடிய அமைச்சர் பதவியா அப்படின்றது மட்டும் தெரியல. இப்படி அவரை எம்பி ஆக்கிட்டாவோ இல்லை அமைச்சர் ஆக்கிட்டாவோ அண்ணாமலையை திமுகவால் தொட முடியாது. என்னதான் ஒய் பிளஸ் கேட்டகரி பாதுகாப்பு கொண்ட அண்ணாமலைக்கு திமுக எந்த விதத்திலும் சரி சூனியம் வைக்கலாம். ஆனால் எம்பி ஆன பிறகு, அமைச்சரான பிறகு ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமல் அவர் மீது கை வைக்க முடியாது முதல்ல. இரண்டாவது, அவர் இணையமைச்சர் ஆயிட்டாருன்னா பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவரை கைது பண்ண முடியாது. வழக்கே பதிந்தாலும் அவரை கூப்பிட்டு விசாரிக்க முடியாது. அவர்கிட்ட போய் அனுமதி வாங்கிட்டு தான் வரணும். அதனால் இப்போ திமுகக்கு எதிராக தலைவராக இருந்து எந்த அளவுக்கு ஆவேசம் காட்டினாரோ, ஊழல் புகாரை எப்படி அம்பலப்படுத்தினாரோ, அதை விட தைரியமாக களமாட வேண்டும் என்றால் அவர் ஒரு மத்திய இணையமைச்சராகவாவது குறைந்தபட்சம் இருக்கணும் அப்படின்றது நம்ம அமித்ஷாவுடைய எண்ணமாக இருக்குது. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நான் தமிழ்நாட்டு அரசியலை விட்டு போகவே மாட்டேன். என்ன சொன்னார்? தமிழ்நாட்டு அரசியலை விட்டு போகவே மாட்டேன். என்னை ஏன்னு டெல்லிக்கு அனுப்புறதுலேயே இருக்கிறீங்க? நான் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் வந்தேன். தலைவராக இருந்தால் தான் செய்வேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஆனால் தலைவராக இல்லை என்றாலும் கூட பன்மடங்கு களத்தில் இறங்கி இன்னும் பாஸ்ட்டாக வேலை செய்வேன். இனிமே தான் என்னுடைய ஆட்டத்தையே பார்க்க போகிறீங்க. தலைவர் இல்லைங்க, இனிமே தான் என்னுடைய நடப்பயணங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூளை முடுக்கெல்லாம் போய் சேரப்போகுது. பல இடங்களில் திமுகவை அம்பலப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெடும்பயணம் போக போகிறேங்க அப்படின்னு சொன்னார். ஸோ தலைவர் பதவி நயினார் நாகேந்திரனுக்கு மாற்றப்பட்டது. அண்ணாமலை இமயமலையில் போயிட்டு ஒரு வார காலம் ஓய்வெடுத்தார். வந்தார். நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதோடு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் மட்டுமே திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு வருகின்றார். திமுகவினர் செய்கின்ற அடாவடி, திமுக நிர்வாகம் கக்கூசுக்கு கூட அண்ணா பெயரையும் கக்கன் பெயரும் வைத்த கொடுமை, இதையெல்லாம் அம்பலப்படுத்தி இருக்கின்றார் அண்ணாமலை. நேரடியாக அரசியல் களத்துக்கு வரல. நேரடியாக அரசியல் களத்துக்கு வந்தால் இன்னும் குழப்பங்கள் அதிகரிக்கும்.
நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பெருங்கோட்ட பொறுப்பாளர்களையும் சந்தித்து கட்சியை ஒருங்கிணைக்கின்ற வேலையில் இருக்கின்றார். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போது, கூட்டணி வச்சிருக்கோமே அந்த கூட்டணி எதற்காக இருக்குது, நாம் எப்படி இப்போ வெற்றியை நோக்கி போக வேண்டும், திமுகவுக்கு எதிராக என்ன ஆயுதத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தொண்டர்களிடத்திலும் அதே மாதிரி மாவட்ட பொறுப்பாளர்கள் மாநில பொறுப்பாளர்களிடத்திலும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான பயணத்தை போயிட்டு இருக்கின்றார். அதனால தலைவராக அவருடைய கடமையை முடித்த பிறகு தலைவர்கிட்ட அனுமதி வாங்கி அண்ணாமலை அவர்கள் நயினார் நாகேந்திரனுடனே பயணிப்பார். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அமித்ஷா மாதிரி தனித்து தமிழகத்தில் களமாடுவார். அதில் அண்ணாமலைக்கு சிறப்பான விஷயங்களை அமித்ஷா அவர்கள் செய்கின்றார். இல்லை டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக அண்ணாமலைக்கு பெரிய முக்கியத்துவம் தருவது போலத்தான் தெரிகிறது. ஏன்னா உள்துறை அமைச்சர் வந்து எத்தனையோ பணி சுமைகளுக்கு இடையில சந்திரபாபு நாயுடை சந்தித்து அண்ணாமலைக்கு ஒரு சீட்டு கொடுங்கப்பா, மேலவை எம்பி சீட்டு அப்படின்னு கேட்டிருக்கின்றார்னா அண்ணாமலையுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாம் புரிஞ்சிக்கலாம். அதனால்தான் பாஜக தொண்டர்கள் அண்ணாமலைக்கு அசத்தல் பதவி கொடுக்க போகிறாங்க. அதன் மூலமாக திமுகவுக்கு எதிராக கடந்த காலங்களில் எந்த அளவுக்கு கடுமை காட்டினாரோ அதை விட கடுமையாக அரசியல் களத்தில் பணியாற்ற போறார் தக்க பாதுகாப்புடன் அப்படின்னு தெரிந்த பிறகு அண்ணாமலை ஆதரவாளர்கள் குஷியில் இருக்கிறாங்க. அண்ணாமலை ஏற்கனவே சபதமிட்டார், திமுக ஆட்சியை அகற்றாம என் காலில் செருப்பே போட மாட்டேன்டா தம்பி அப்படின்னாரு. சாட்டையாலும் அடித்து கொண்டார். தமிழக பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வுக்கு எதிராக இப்படி திமுகவுக்கு எதிராக தன்னைத்தானே வரித்து கொண்ட அண்ணாமலை அந்த சபதத்திலிருந்து பின்வாங்கவில்லை. தலைவர் கேட்டுக்கொண்டாரே என்பதற்காக செருப்பணிந்து கொண்டார். ஆனால் உள்ளத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கனல் பொறுத்த வரைக்கும் அடங்கவே இல்லை. ஆனால் அண்ணாமலையுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாஜகவை தனித்து வளர்த்தெடுக்க வேண்டும், யார் முதுகிலும் சவாரி செய்யக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ச்சி அடைந்த பிறகு தன் தலைமையில தான் கூட்டணி போடணும், பிற தலைமையில போய் இணையக்கூடாது, அது வளர்ச்சியை பாதிக்கும். இல்லைன்னா வளர்ந்திருக்கின்ற பாஜகவினுடைய வளர்ச்சி கீழ்நோக்கி போகும். அதனால நாம் வளர்ந்து விட்டோம் என்பதை வாக்குகள் மூலமாக காட்டியிருக்கின்றோம். அதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் நம் தலைமையில தான் ஒரு கூட்டணி. நாம் ஆட்சி கட்டில் இருந்து ஆட்சியை இழக்கலை. நாம் ஐம்பது எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு வெறுமனே நான்கு எம்எல்ஏக்கு வரல. நாம் ஜீரோலேருந்து நாலை தொட்டிருக்கோம். இனிமே நம் தலைமையில் ஜெயிக்கின்ற ஒவ்வொன்றும் வரவு தான். ஏன்னா இந்த நாலு எம்எல்ஏக்கள் கூட அதிமுக என்ற பெரிய கட்சியினுடைய உதவியின் மூலமாகத்தான் பாஜக வெற்றி பெற்றது. அதனால் தன் தலைமையில் ஜெயிக்கின்ற ஒவ்வொரு தொகுதியும் பாஜகவுடைய வளர்ச்சியினுடைய குறியீடு.
அதனால் அதிமுக கூட்டணிக்கு போறவங்கெல்லாம் போட்டும், பாஜக கூட்டணிக்கு வர்றவங்கெல்லாம் வரட்டும், திமுக கூட்டணியில் எவ்வளோ பேர் வேண்டுமானால் இருக்கிறவங்க இருக்கட்டும். ஸோ விஜய் தலைமையில், நாம் தமிழர் கட்சி தலைமையில் என்று பல பேர் பல கூட்டணி இருக்கலாம். ஆனால் இப்படி பல போட்டிகள் இருக்கின்ற போது பாஜகவுக்குடைய செல்வாக்கு என்ன இருக்குது, நம்ம தேசியத்தையும் தெய்வீகத்தையும் எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருக்கிறோம், மோடியினுடைய பதினோரு ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனையை மக்களுக்கு எப்படி புரிய வச்சிருக்கோம், திமுகவினுடைய ஸ்டிக்கர் ஒட்டுதல்ல இருந்து இது மோடி கொண்டு வந்த திட்டம் தான், இது திமுக கொண்டு வந்த திட்டம் கிடையாது. நிதி கொடுப்பதா இருந்தாலும் சரி, நிர்வாகத்தை கவனிப்பதா இருந்தாலும் சரி, ரெண்டாவது தண்ணீர் கொடுப்பதா இருந்தாலும் சரி, மெட்ரோ ட்ரெயின் விடுவதா இருந்தாலும் சரி, பணம் கொடுப்பதா இருந்தாலும் சரி, ரேஷன் அரிசி கொடுப்பதா இருந்தாலும் சரி, பருப்பு எண்ணெய் தருவதா இருந்தாலும் சரி, மோடி தான் என்பதை எப்படி நாம விளங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு எல்லாவற்றையும் இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம தெரிஞ்சுக்கலாம். பாஜகவுடைய வாக்கு வங்கி நகரங்கள்ல மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த தருணத்துல கிராமத்தை நோக்கி நாம போயிருக்கோம். பல கிராமங்கள்ல கொடியேற்றி இருக்கிறோம். ஸோ தமிழகம் முழுவதும் கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய பாஜகவுடைய வலிமையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சட்டமன்ற தேர்தல் தான் சரியானதாக இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் மோடி வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான். ஐந்தாண்டு காலத்தில் திமுக என்ன தவறு செஞ்சிருக்குது, நாங்கள் மற்ற மாநிலங்களில் எப்படி ஆட்சியை கொடுத்துருக்குறோம், அது மட்டும் இல்லை ஆட்சி காலம் பதினோரு ஆண்டுகள் மத்தியிலிருந்து என்ன மாதிரி ஆட்சியை செய்திருக்கின்றோம், யாருக்கு எதிராக செயல்பட்டிருக்கோம், யாரை காப்பாற்றிருக்கிறோம், எப்படி தமிழர்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கிறோம், மீனவர்களில் இருந்து தொழில் முனைவோர் வரைக்கும் பாஜகவில் பயனடைந்தவங்க எப்படி, பெண்கள்ல இருந்து உழவர்கள் வரைக்கும் பாஜகவால் எப்படி பலன் பெற்றிருக்கின்றார்கள், இதையெல்லாம் சொல்வதற்கான ஒரே வாய்ப்பு இந்த சட்டமன்ற தேர்தல் தான். அதனால நம் தலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி போடணும் அப்படின்னு நம்முடைய அண்ணாமலை நினைச்சாரு. ஏன்னா பொருளாதார வலிமை இல்லாமல் சீமான் கூட ஐந்து தேர்தலாக தனியே நிற்கிறார். ஆனால் பாஜகவுக்கு எல்லா வலிமையும் இருக்கிறது. அதோட அண்ணாமலை தலைமையில் பாஜக தொண்டர்கள் ஆவேசமாக களமாடுகின்றார்கள். ஸோ இப்படி எல்லாமும் இருந்தும் மீண்டும் அதிமுக கூட தானா அப்படின்னு அண்ணாமலை நினைச்சாரு. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு மோதி பார்த்து விடலாம் அப்படின்னாரு. ஆனால் அதற்கான வாய்ப்பில்லை. திமுகவை அகற்றியே ஆக வேண்டும். இப்படி நம் தலைமையில் ஒரு கூட்டணி போட்டோம்னா திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் சிதறும். அது சரியானது கிடையாது. திமுகவை ஆட்சி விட்டு இறங்கணும் என்பதற்காக தான் சபதமிட்டு செருப்பே போடாமல் இருக்கிறீங்க. ஆனால் நம் தலைமையில் கூட்டணி போட்டால் திமுகவை வீழ்த்திட முடியுமா? மீண்டும் ஐந்தாண்டு காலம் அவங்களுக்கு தமிழகத்தை கொடுத்துட்டு நம்ம வேடிக்கை பார்க்கணுமா? ஏற்கனவே யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, எந்த பொருளும் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி தெரியல. அது மலைகளாக இருக்கலாம், ஆறுகளாக இருக்கலாம். ஸோ இயற்கையிலிருந்து இன்டர்நெட்டு வரைக்கும் ஒட்டுமொத்தமாக கொள்ளடிக்கிறாங்க, சுரண்டி தின்றாங்க. அதனால் அவங்கள அடக்கணும்னா நாம் கூட்டணி போட்டால் தான் சரியாக இருக்கும். ஸோ திமுகவை விட அதிமுக பெட்ரு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால தான் அதிமுகன்னு கூட்டணி போட்டிருக்காங்க. அதை அண்ணாமலைக்கு புரிய வச்சாங்க. ஆனால் திமுகவை அகற்றுவதில் அண்ணாமலை நீ தான் முக்கிய பங்கு வகிக்க போகிற, அதை மட்டும் மனசில் வச்சுக்க. அப்படி திமுகவை அகற்றுகின்ற களத்தில் உனக்கு பாதுகாப்பாக நாங்கள் பல விஷயங்களை செய்து தருகின்றோம், அதை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொன்னதுனால தான் மேலவை எம்பி ஆகின்றார். அவர் இணையமைச்சராகவும் ஆகின்றார். ஸோ இணையமைச்சர் மற்றும் மேலவை எம்பி இரண்டு பாதுகாப்பு கவசத்துடன் திமுகவுக்கு பெரிய பெரிய ஆப்பெல்லாம் வைக்க போகிறாரு. ஸோ கடந்த காலத்தை விட இந்த காலம் ரொம்பவே ஆக்ரோஷமாக இருக்கும். மக்கள் திமுகவுக்கு எதிராக கொதித்து எழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகிறார். இன்னும் ஆவேசமாக களமாட போகிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இனிமே கட்சி விஷயங்களை நயினார் பார்த்துக்குவார், நாம் புயலாக புறப்பட போகிறோம், அவர் தென்றலாக இருந்து எல்லாவற்றையும் சமாளிச்சுக்குவார் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். ஸோ அதற்கான வழிவகையை தான் அமித்ஷா செய்திருக்கின்றார் என்று நான் நினைக்கிறேன். சரிங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலைக்கு தருகின்ற மேலவை எம்பியும் இணையமைச்சர் பதவியும் அதிமுக வெற்றி பெற்று திமுகவை அகற்றுகின்ற சூழ்நிலைக்கு இட்டுச் செல்லுமா, இல்லை அண்ணாமலையை மட்டுமே காப்பாற்றுமா என்பதெல்லாம். நன்றி நண்பர்கள்.